ஒருத்தருடைய வளர்ச்சி அப்படின்ட்டு எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மற்றொருத்தருடைய வயித்தெரிச்சலில் வந்து, மற்றொருத்தர்னோட மற்றொருத்தர் மற்றவர்களால் அப்படின்னு கூட பன்மையில் கூட சொல்லலாம், அவங்களுடைய வயித்தெரிச்சலை தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருடைய அபார வளர்ச்சி அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வயித்தெரிச்சலை தாண்டி நேராக வந்து அவன் முகத்திலே வந்து குத்தணுன்ற ரேஞ்சில் வந்து அந்த எதிர்வினையை காட்டுவாங்க. அப்படி ஒரு இடத்துக்கு தான் நீங்கள் விஜய் வந்துட்டார் அரசியல் களத்துக்குள்ள. முக்கியமான ஒரு விஷயம், அதுக்கு முந்தின நாள் நடந்த ரெண்டு சம்பவங்கள் கூட உங்களுக்கு சொல்லலாம். அந்த ரெண்டு சம்பவங்களை பேசுகிற வரைக்கும் அந்த கோபம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, ஒருத்தர் மேலே கோபத்தை வந்து இந்த கோபத்தை காட்டுற விதம் இருக்குல்ல, அது உச்சக்கட்டமாக சில பேருக்கு என்னதான் கோபத்தை அடக்கி வச்சுருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மவனை உன்னை விட மாட்டேன்டான் ரேஞ்சில் வந்து வெடிச்சிடுவாங்க. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்ன வரைக்கும் சீமானுடைய அந்த முகம் வந்து இது ஏன் சீமானத்தை தான் முடிஞ்சு போச்சு, ஏன் இழுக்கிறேன்னா அதுக்கான லீடு இருக்கு இருங்க. அந்த மாநாட்டுக்கு முன்ன வரைக்கும், இந்த டிவிகே மாநாட்டுக்கு முன்ன வரைக்கும் என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பி இதே தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு மாநாடு முடிஞ்ச மறுநாள் அநேகமாக அந்த மாநாட்டை அவர் கூட பார்த்துருந்துருக்கலாம் லைவில். பார்த்தப்பவே வந்து இந்த சினிமாவில் வர மாதிரி அப்படியே முகம்லாம் மாறி இருக்கலாம், கத்தி இருக்கலாம், தூக்கி போட்டு எதையாவது கூட உடச்சிருக்கலாம் வந்து இது மனித இயல்பு. ஆனால் மாநாட்டிற்கு மறுநாள் சரமாரியான, அதாவது வந்து நேரடியான தாக்குதல், தம்பின்னு சொன்ன அந்த வாய் வந்து அவன் இவன் சொல்கிற அளவுக்கு கூமுட்டன்ற அளவுக்கு ஒட்டுமொத்த எரிச்சலையும் நமக்கு தெரிஞ்சது, கண்ணு எதிர்க்கே தெரிஞ்சது. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, எப்பா இவன் ஒரு கூத்தாடிப்பா, இவன் ஒரு நடிகம்பா, இவன் ஒரு பவுடர் போட்ட ஆளுப்பா, யாரோ எழுதி கொடுக்குற வசனத்தை பேசிட்டு போகிற ஒருத்தர், இந்த அரசியல் காலம்லாம் என்னன்னு தெரியாமல் ஆர்வ கோளாறுல வந்தாச்சு. வந்த பிறகு இந்த மாநாடு தீபாவளியை பக்கத்தில் வச்சுக்கின்னு ஒரு மாநாடு, அதுவும் மழை ஜோன்னு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மாநாடு கூப்பிட்டா எவன் வரப்போகிறான், வரவன் ஒரு விசில் அடிக்கிறதுக்கு. இந்த விஜயோடைய ஆடியோ லான்ச்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, தனியார் கல்லூரியில், இந்த தாம்பரத்தில், ஈசிஆரில், ஆவடியில் வைக்கிற காலேஜில் வந்து வெளியே நின்றுட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அது சா அண்ணா அண்ணா எனக்கு தான் பாஸ் கொடுங்கண்ணே பாஸ் கொடுங்கண்ணே அப்படின்னு. அப்புறம் ஏதாவது டிக்கெட்டுக்கு போய் நின்னோம்னா அந்த ஸ்பெஷல் ஷோவுக்கு போய் டிக்கெட்லாம் பிடிங்கல, எங்கள் என் கையில் இருந்தால் பிடிங்கலாம் போயிருக்காங்க வந்து திரைப்படத்துக்குன்னு நினைக்கிறேன். இப்படி நினச்சிட்டு இப்படி தான் இருக்க ஒரு மாநாடு அப்படின்னு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை, அது ரசிகரா, விசில் அடிச்சாங்க குஞ்சிகளா, தொண்டர்களா, அதெல்லாம் விடுங்க, நீங்கள் வந்து கதிகலங்க வச்ச ஒரு மாநாடு வந்து அதனுடைய வைத்தறிச்சல், அதனுடைய கோபம், அதனுடைய இதுதான். என்னையா நம்ம பின்னாடி இருந்த இளைஞர் கூட்டம் முக்கால் வாசி பேர் அங்கே போயிட்டாங்களே அப்படின்ற கோபத்தோட வெளிப்படம். அந்த கோபம் வந்து தீரா கோபமா இன்னும் சீமானுக்கு இருக்குன்றல மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. முந்த நாள் இந்த டாஸ்மாக்கு எதிராக வந்து பெரும் போராட்டம், அதுவும் பிஜேபி கையில் எடுத்து இந்த டாஸ்மாக் அலுவலகத்தை போய் முற்றுகையிடுற போராட்டத்தில் நடந்தப்போ அது ஒரே கலவரமாச்சு. அதில் அண்ணாமலை, பிஜேபி அண்ணாமலை ஏன்னா அண்ணாமலை வந்து உக்கிரமாகி நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. அவர் ஒரு ஒரு அண்ணாமலை மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ஓகே, ஒரு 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 விஷயத்தை பிடிச்சி அதை நூல் பிடிச்ச மாதிரி க அப்படியே பிசுறு தராமல் அதை பேசிக்கிட்டே இருக்கிறது, இடையில வந்து சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிறது, அப்புறம் அதெல்லாம் அந்த மாதிரி காமெடியெல்லாம் உண்டு, அது வேற தனி விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்தை அக்கு வேற அணி வேற அதில் உள்ள ஆதாரங்கள் உட்பட பேசுறது வந்து பெரிய கெட்டிக்காரத்தனம். எனக்கு தெரிஞ்சு பிஜேபியில், தமிழக பிஜேபியில் இப்படி ஒரு தலைவரா அப்படின்ற அளவுக்கு ஒரு இளைஞர் நல்லா தான் ரைட்டு அப்படின்னு அவரு கூட நிறைய கடுப்பேற்றுற மாதிரியான கேள்விகள், கடுப்பேற்றுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோபம் வந்து அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. கோபம் இருந்தால் கூட ஒரு மாதிரி அப்படி பூசி மொழிக்கு கொண்டு போயிடுவார். ஆனால் முந்த நாள் வந்து டிவிகே சம்மந்தமான கேள்வி, டிவிகே சம்மந்தமாக என்ன கேட்குறாங்கன்னா, எப்போ இவங்க அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க, அவங்க அழற மாதிரி அழுவாங்க, இவங்க ரெண்டு பேருமே ஒன்றுக்குள்ள ஒன்று. யாரு? பிஜேபியும் மத்தியில் ஆளுகிற பிஜேபியும் தமிழகத்தை ஆளுகிற திமுகவும் ஒன்றுக்குள்ள ஒன்று. இவங்கெல்லாம் சும்மா வெளியே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்குதுன்ற மாதிரி ஒரு கேள்வியை வச்ச உடனே அண்ணாமலை முகத்தில் எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியல அந்த கோபம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு வார்த்தை வந்து தடித்து போனது. அந்த வார்த்தை வந்து நல்லாவே தெரிஞ்சது. அது நடிகைகளோட இடுப்பை கிள்ற நீங்கள் வந்து பேசலாமா அப்படின்னு ஆரம்பிச்சதுலேருந்து என்னங்க இவ்வளோ இந்த அளவுக்கு ஆயிட்டாரு அப்படின் பொழுது, அதான் ஒருத்தர் மேலே இருக்கிற கோபம் இருக்குங்களா, இந்த ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ப்ரெஷர் குக்கர் வந்து பிடிச்சிக்கிட்டு வெளியே வந்துடும். இந்த வானல் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கும்பொழுது சோளப்பொரி போட்டிங்கன்னா பாப்கார்ன் கருகி போயிடும், பாப்கார்ன் பொரியாது, சுத்தமாக கருகி போயிடும். அந்த மாதிரி விஜய நடிகையோட இடுப்பை கிள்ற நீங்கள் வந்து அரசியல் பேசலாமா, நீங்கள் வந்து அரசியலுக்குள்ள இது பண்ணலாமா, உங்களுக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் விட ஹைலைட் வந்து ஐம்பது வயசுல அரசியலுக்குள்ள வந்திருக்கிறீங்களே அப்படின்னு தான் நிறைய. ஏங்க இவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுலயா முப்பது வயசுலயே வந்து அரசியலுக்குள்ள வரும்பொழுது ஒரு நடிகராக ஒரு பத்தொன்பது வயசுல அறிமுகமாகி கிட்டத்தட்ட எழுபது படங்களுக்கு மேலே நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு உச்ச நட்சத்திரமாக இரநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு ஒரு பெரிய வியாபார தளத்தில் அவருடைய படம் பேசப்படுற அளவுக்கு, குறிப்பாக ஓவர்சீஸில் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகராக இருக்கும் பொழுது என்னங்க வந்து இனி இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழ் ட்ராக்கர்ஸ்னு ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ வந்து நார்த் கொரியாவுக்கு போயிருக்காரு. அங்கே போய் அங்கே இருக்கிற ஒரு ச சைனா பொண்ணு அதுங்கிட்ட கேட்குறாரு வந்து, படங்கள் எனக்கு வந்து ஷாருக் கான் தெரியும், சல்மான் கான் தெரியும் அப்படின்போது விஜய் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஓ விஜய் எல்லா தளபதி அப்படின்னு வந்து அது எனக்கு என்னன்னா எந்த இடத்துல போய் சேர்ந்துருக்காங்க. ஏன்னா ஜப்பானில் வந்து ரஜினிக்கு ஒரு பெரும் ரசிகர் கூட்டமே இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஆட்டோக்கார் மாதிரியே வந்து வேஷம் போட்டுக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு இல்லை ஆட்டோக்கார் மாதிரியே கெட்டப்பு மாறி அங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருந்தார். வந்து இப்போ இருக்காரான்னு தெரியல, வந்து மாறி கெட்டப்பு மாற்றிட்டாரான்னு தெரியல. முத்து படம் அங்கே வரலாறு காணாத ஒரு ஹிட்டாச்சு. நீங்கள் வடகொரியாவில் அங்கே போய் ஒரு பெண்மணி கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு விஜய் அப்படின்னு, அது சேர்த்தே வந்து இளைய தளபதி விஜய்ன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு ஒருத்தரை நீங்கள் வந்து ஐம்பது வயசுல அரசியலுக்குள்ள வரலாமான்னா, அரசியலுக்குன்னா வயசான்னா அரசியலுக்குள்ள யார் வேணாலும் வரலாம். இது என்னன்னா அண்ணாமலை அவர்கள் அவரை மீறிய வார்த்தைகளாக அது வெளியே வருது.
அவரை மிருத்திய வார்த்தைகளாக வருது. அதெல்லாம் தாண்டி வந்து திரும்ப சொல்லலாம், படம் முழுக்க வந்து மது, சிகரெட்டு இதெல்லாம் பண்ணிட்டு மாஸ்டர் படம் என்ன கதைன்னு எனக்கு தெரியும்ல, நீங்கள் வந்து இங்கே வந்து டாஸ்மாக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறீங்களா, எங்களை விமர்சனம் பண்ணுறீங்களா அப்படின்றார். இதெல்லாம் அப்படியே எதிர்கேள்வியாக அவருடைய ரசிகர்களே கேட்குறாங்க. வந்து வேற ஒன்றும் இல்லை, எதிர்கேள்வியாக அப்படியே கேட்குறாங்க. அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுறது விளைவு. முதல்ல வந்து நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளினீங்களே, கிள்ளிட்டு இங்கே வந்து ஆட வந்திருக்கீங்களே, சரி இங்கே வந்து அரசியல் பண்ண வந்திருக்கீங்களே அப்படின்றாரு. எங்கள் இங்கே தமிழக பிஜேபியில் குஷ்பும் நமிதாவும் உங்களுக்கு நடிகைகள் அங்கே எதுக்கு கட்சிக்கு தேவைப்பட்டார்கள்ல, பிரச்சாரத்துக்கு தேவைப்பட்டார்கள்ல. இவங்க யார்? இவங்க இவங்க நடிகை இல்லாமல் யார்? இதுக்கு முன்னாடி கூட காயத்ரி ரகுராம் இருந்தாங்க வந்து. ஏ அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனம் எப்படி வந்து கோபத்தோட வெளிப்பாடு தான். சரி ஓகே, மதுவுக்கும் சிகரெட்டுக்கும் நீங்கள் படத்தில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு ஹீரோவுக்கு அந்த கேரக்டர் இருந்தால், இப்போ அண்ணாமலையே நடிகராக இருந்தால், ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்தால் கண்டிப்பாக இது ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தால் அது பண்ணி தான் ஆகணுமே. சரி, நீங்கள் சிகரெட்டுக்கும் மதுவுக்கும் அப்படின்றீங்க. சிகரெட்டையும் மதுவையும் நீங்கள் ஆளுகிற மத்திய அரசு, ஆளுகிற இந்த மத்திய அரசு நினைத்தால் இந்தியா முழுக்க இல்லாமல் செய்யலாம். நீங்கள் நினைச்சா எல்லாமே செய்யலாம். இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கு, இந்தியா முழுக்க புகையே இருக்கக்கூடாது, நிக்கோட்டின்னே எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். அதெல்லாம் விட்டு ஒரு நடிகர் பண்ண கேரக்டரை வச்சு நீங்கள் போட்டு இப்படி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் வந்து நியாயத்தை தவிர பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு என்ன கோபம்னா, என்னையா வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்னல் பார்ட்டி, அந்த நேஷ்னல் பார்ட்டியில் தமிழகத்தில் நாம் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறோம், தமிழகத்தில் அந்த நேஷ்னல் பார்ட்டியை வளர்க்கணுன்ற அளவில் நாம் போராடிக்கிட்டு இருக்கோம். அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து மேய்ஞ்சி ஒரு புள்ளி விவரத்தை நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு பேசிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஏதோ ஒன்று பேசிட்டு போகிற ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய மாசு, இவ்வளோ பெரிய இளைஞர்கள் கூட்டம், புள்ளி விவரம் முழுக்க தெரிஞ்சிருக்குங்க. வந்து குறிப்பாக சொல்கிறது எனக்கு சமீப காலமாக வந்து பேசுகிற அரசியல் பிரமுகர்கள், மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறது என்னன்னா, விஜய்க்கான மாசு அந்த இளைஞர்கள் கூட்டம் தான். இந்த இளைஞர் இதுதான் அண்ணாமலைக்கு காண்டாயிடுச்சு அங்கே. இதனுடைய வெளிப்பாடு தான் அவர் அந்த கோபத்தை வானல்ல போட்ட சோளப்பொறி மாதிரி அடிச்சு தூக்கினது வந்து அப்படியே எதிர்வணியாகி கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இது எப்படின்னு தெரியல. வந்து அண்ணாமலை இதை பேசுறது நியாயமா, பேசியிருக்கக்கூடாது, இதை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது திமுக பக்கம் அங்கே பார்த்தீங்கன்னா அதே முந்தின நாள் வந்து ராயபுரத்தில் கலைஞர் அவர்களால் இஸ்லாமியர்களுக்கு என்ன விதமான நன்மைகள் ஏற்பட்டதுன்னு ஒரு கூட்டம். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் ஒருத்தர் இருக்கார் பாருங்க. அவர் ஏதாவது அதாவது ஏதாவதுன்னு இல்லை, ஏடா கூடமாக பேசி ஒரு ஒரு சமயம் நான் வந்து குண்டு கல்யாணம் அவர் இன்டர்வியூ பண்ண போயிருந்தேன். இன்டர்வியூ பண்ணி போயிருந்தப்போ அவர் அப்படியே பேசிட்டு, அவர் குண்டு கல்யாணம் பார்த்தீங்கன்னா உருவம் தான் அப்படி இருக்கும், குழந்தை மாதிரி அவர். ஆனால் மேடையில் போய் எம்ஜிஆர் மீதும் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா மீதும் அன்பினால், அந்த கொண்ட அன்பினால், அவங்க அப்பா வந்து நடிகர் வந்து எம்ஜிஆருக்கு வந்து பாடிகார்ட் மாதிரி இருந்தவர், எம்ஜிஆர் தான் அவங்களை படிக்க வச்சவங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து குடும்பத்தையே பார்த்துக்கிட்டாங்க.
ஒவ்வொரு கூட்டத்திலையும் போய் கண்ணாமண்ணான்னு பேசும்பொழுது பேரை வந்து கருணாநிதினு தான் உச்சரிப்பார் வந்து. அப்படின்னும் போது பிளேடில் துப்பியிருக்காங்க முதுகு மேலே, பிளேடை வந்து நல்லா இது பண்ணி துப்பியிருக்காங்க. என்கிட்ட சட்டையை கழிச்சு அந்த இப்படி உருவத்து காமிச்சா அப்படியே வாறு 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 வாராக இருக்குது வந்து. என்னன்னா இந்த மேடை பேச்சில் ஒரு கட்டத்தில் என்னால் வயசாகி போச்சு, அதை குறைச்சிட்டேன் அப்படின்னு. நீங்கள் திமுகவிலே பார்த்தீங்கன்னா தீப்பொறி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் வந்து இறங்கி பேச ஆரம்பித்தா உண்மையிலே தீப்பொறி மாதிரி பறக்கும். இது இது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இப்படி இருந்த ஒருத்தர் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வளர்ந்த இந்த காலத்தில் ஒரு மூன்றாம் தரமாக பேசுகிறவர் தான் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவர் என்னன்னா அதை தாண்டி நீங்கள் எப்படி வேணாலும் பேசிக்கிட்டோம். விஜய் இந்த இஃப்தார் நோன்புக்கு போய் அந்த நோன்பு திறந்து அந்த கஞ்சி குடிச்சது வந்து ஒரு மாதிரி அது சொல்லவே விருப்பம் இல்லை. நீங்கள் வீடியோ இருந்தால் போய் பாருங்கள். ஒரு ஆறு பேர் வருவானுங்க, ஆறு பேர் இது பண்ணாங்க, குல்லா மாட்டிக்கின்னு நீ போய் பேசிட்டா அப்படின்னு ஆரம்பித்து ஒரு சிறுபான்மையின மக்களை, குறிப்பாக இஸ்லாமியர்களை மனது புண்படும்படி பேசுனது. அங்கே தலைப்பு என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த நன்மைகள் என்ன, உதவிகள் என்னன்னு. உண்மையிலேயே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பெரும் பாலமாக, பெரும் நம்பிக்கையாக திராவிட கட்சி தான் இருக்கிறது. அதனால தான் சிந்தாமல் செதறாமல் அவங்களுடைய ஓட்டாக தான் போய் சேரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அந்த வாக்கு வங்கிக்குள்ள விஜய் கையை வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு கடுப்பு சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் பேசுனது எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவித்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அப்புறம் வருத்தம் தெரிவித்து போட்டிருந்ததுக்கு விஜய் ரசிகர்கள் ஒரு எதிர்வினை காட்டினவுடனே, நான் வருத்தம் தான் தெரிவித்தேன், நீங்கள் மண்டிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு வீடியோவோ ஒரு ஸ்டில்லே போட்டிருந்தார். என்னென்னா அந்த தலைவா பட சமயத்தில் டைம் டு லீட் அப்படின்னு அந்த இது வந்த பிறகு அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா கூப்பிட்டு சத்தம் போட்டது, கோவப்பட்டது. அப்புறம் இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்காக போய் விஜய் நின்றுட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை போட்டு, நீ போய் நின்றுட்டு இருந்தீங்களே, அங்கே மண்டிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு. எல்லாருடைய கடந்த காலத்தையும் எடுத்து பார்த்தா இதை விட மோசமாக இருக்கும். எல்லாத்தையும் கடந்து தானே வந்து ஆகணும். அரசியலே அப்படி தானேங்க, எல்லாத்தையும் கடந்து தானே வந்தாகணும். ஒரு சினிமா நடிகனா வேற வேற என்ன பண்ணுறது வந்து ஒரு அதிகார மையத்தில் இருக்கும்பொழுது ஒரு நடிகனா என்ன பண்ண முடியும்? வந்து போய் நின்று தான் இருந்தார். இதை போட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்பொழுது என்னன்னா, நான் திரும்பவும் சொல்றது தான், அரசியல் களத்திற்குள் தவெக, டிவிகே, விஜய் என்கின்ற அந்த ஒற்றை நபர், அவருடைய மாஸ் பெரும் வளர்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களுடைய அந்த கவனம், இளைஞர்களுடைய ஓட்டு விஜய் பக்கம் போயிட போகுதுன்ற ஒரு காண்டு, அந்த காண்டோட வெளிப்பாடு தான் இங்கே. இதெல்லாம் மீறி விஜய் திரும்ப சொல்றது, இது இடையில கூட வந்தது ஆதவ் அர்ஜுனா வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுங்க, சஸ்பெண்ட்லாம் பண்ணலீங்க. அவர் இந்த இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழு கூட்டத்திற்காக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்னு புஷி ஆனந்தையும் போட்டு இது பண்ணாங்கன்னா, விஜய் விஜய்க்கு வைக்கிற நேரடியாக வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை எனக்கு என்னன்னா, ஒரு நடிகனா நாம பார்த்து ஒரு சாதாரண நாம கேட்குற பத்து கேள்விக்கு ஒரே ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு நடிகனாக இருந்த ஒருத்தர் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய தளத்துக்குள்ளே வந்திருக்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம். அப்படி ஒரு சினிமா நிருபராக நான் பார்க்குறேன் நான். ஆனால் விஜய்க்கு வைக்கிற கோரிக்கையா அல்லது வேண்டுகோளா, கோரிக்கைன்னு கூட வேண்டுகோள் ஏன் கோரிக்கையாக கூட சொல்லலாம், தயவு செய்து உங்கள் கட்சியில் உள்ளவர்களை முன்னிலைப்படுத்துங்க. வந்து உங்கள் கட்சியில் உள்ளவங்களை பொறுப்பு கொடுத்து அவங்கள முன்னிலைப்படுத்துங்க. நீங்களும் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முன்னிலைப்படுத்துங்க. முன்னிலைப்படுத்தும் பொழுது அவங்களையும் களத்தில் இறக்குங்க, அவங்களையும் ஸ்டார், அவங்களையும் நட்சத்திரமாக கொண்டு வாங்க. எலெக்ஷனுக்கு ரொம்ப காலம் இல்லை, எங்கே போனாலும் உங்கள் முகம் மட்டும்தான் தெரியுது. அதை தாண்டி நீங்கள் அவங்கள வளர்த்து விடுங்க. வளர்த்து விட்ட போது அவர்கள் கொடுக்கிற பதிலடி தான் சரியான பதிலடியாக இருக்கும். இதையெல்லாம் மீறி எப்பொழுது நீங்கள் மக்களை வந்து சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை உங்களுடைய ரசிகர்கள் போல் ஒரு பத்திரிகையாளராக நானும் வந்து அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.